பேராசிரியர் வந்ததும் மாணவ மாணவிகள் யாவரும் அவரவர் இருக்கைக்கு வந்து காலை வணக்கம் பாடி தொடங்கி வைத்தனர். பிறகு வகுப்பு ஆசிரியை தன்னுடைய உரையாடலை தொடங்கி மாணவ மாணவிகளை பார்த்து, மாணவ மாணவிகளே, பிரியாவிடை கொடுத்து இந்த பள்ளி நிறைவு நாளை நாம் கொண்டாடுகிறோம். நீங்கள் இது நாள் வரை கற்றதை மறக்க வேண்டாம். நீங்கள் கல்லூரிக்கு செல்லும்போது கடுகளவும் தவறு செய்யாமல் நல்ல மாணவ மாணவிகளாக இந்த தேசத்தின் சிறந்த செல்வங்களாக திகழ வேண்டும் என்று வாழ்த்தி அவரது உரையை முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன் என்றார். அப்பொழுது ராஜேஷ், டீச்சர் ரொம்ப நன்றி டீச்சர் என்றான். அதற்கு ஆசிரியர், எதற்கு நன்றி? நான் சீக்கிரம் உரையை முடித்ததற்கா என்று கேட்டு சிரிக்க மாணவ மாணவிகள் யாவரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். பிறகு மாணவிகள் கண்களில் நீர் ததும்ப, பசுமை நிறைந்த நினைவுகளே பாடித்திரிந்த பறவைகளே என்ற பாடலை அழுது கொண்டே பாடினார்கள். அதை பார்த்த மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கண்கலங்கினர். அந்த நேரம் பார்த்து காமெடி ராஜேஷ், டேய், இன்றைக்கு நம்ம ஸ்கூல் ஓவர் டேங்க்ல தண்ணீர் இல்லையாம்டா, அங்கு போய் உட்கார்ந்து அழுதாலும் நம்மாலே ஒரு டேங்க் தண்ணீர் ஸ்கூலுக்கு கிடைக்கும், நம்ம சார்பாக பரிசாக கொடுத்த மாதிரியும் இருக்கும் என்று ஜோக் அடித்தான். அந்த ஜோக்கை கேட்ட அனைவரும் ஹாலே அதிரும்படி சத்தமாக சிரித்தார்கள். அதற்கு சங்கர் எல்லாரையும் பார்த்து, இவ்வளவு நேரம் அழுதது பொய்யா என்று கேட்க மீண்டும் ஒரே சிரிப்பு. மாணவர்கள் மாணவிகளை பார்த்து, பார்த்தீங்களா, நாங்கள் உங்கள் எல்லோரையும் சிரிக்க வைத்து விட்டோம். உங்கள் சிரிப்பொலி பொலிவுடன் தொடர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் என்று கூறி மீண்டும் அனைவரையும் தனது 32 பற்களையும் காட்டி வாழ்த்திவிட்டு விடைபெற்றான் ராஜேஷ். ஃபேர்வெல் டேக்கு வந்த ரோஷினியின் அம்மா அலுவலகத்தில் பர்மிஷன் போட்டு வந்ததால் அவர் கிளம்பி போவதற்காக நடந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது யமுனா, ரேவதி, சோபனா மூன்று பேரும் ஏற்கனவே அவள் மூன்று பேரும், ஏய் நம்ம ரோஷினியை பற்றி அவங்க அம்மா கிட்ட சொல்லணும், இல்லைன்னா இது சரிப்பட்டு வராது, இவ கோகுல்கிட்ட ஏமாறத்தான் போகிறா, அவன் ஒரே சிரிப்பு, எல்லார்கிட்டையும் பேசுவான் நல்லா, ஆனால் இவகிட்ட தனியாக பேசுறது கூட எனக்கு நம்ப முடியல, இவன் நல்லவனா கெட்டவனா நமக்கு தெரியாது, இருந்தாலும் அவங்க அம்மா கிட்ட சொல்கிறது தான் நல்லதுன்ட்டு அவங்க பின்னாலேயே வந்து ஆண்டி ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டுட்டே வந்தாங்க. ஆனால் ரோஷினி அம்மா காதில் கேட்கவில்லை. அவர்களுக்கு ஏதோ யோசனையில் நடந்து போய் விட்டார்கள்.
பிறகு அனைவரும் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கும் பொழுது ரோஷினியின் அருகில் கோகுல் வந்து அவள் அணிந்திருக்கும் புடவையை பார்த்து, இந்த புடவை உனக்கு ரொம்ப அழகாக இருக்கே, கொஞ்சம் இதை ஊற்றி பார்க்கட்டுமா என்று கூறி ரோஷினியின் புடவையின் அருகில் கோகுல் தன் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலை ஊற்றுகிற மாதிரி பாவனை செய்தான். அதற்குள் ROSHNI, ஐயோ வேண்டாம் வேண்டாம், என் அம்மா திட்டுவாங்க என்று குழந்தை மாதிரி சொல்லிக்கொண்டே தடுக்க போனாள். அதற்குள் கூல்ட்ரிங்க்ஸ் துளிகள் அவளுடைய புடவையின் மேல் விழுந்தது. உடனே குறும்புக்கார கோகுல், அடாடா கொட்டிடுச்சே, டேய் சங்கர் கொஞ்சம் தண்ணீர் கொண்டாடா, ரோஷினியின் புடவையில் கூல்ட்ரிங்க்ஸ் கொட்டிடுச்சு என்றான். உடனே சங்கர், டேய் கோகுல், உங்கள் ஆளுக்கு இல்லாததா, இதோ கொண்டு வரேன் என்று ஓடிப்போய் ஒரு ஜக்கில் தண்ணீர் எடுத்து வந்து கோகுலிடம் கொடுத்தான். தேங்க்ஸ்டா சங்கர், உன்னுடைய உதவிக்கு என்று கோகுல் சொன்னான். கோகுல் ரோஷினியிடம், எங்கே உன் புடவையை காட்டு, நான் அந்த கரையை கழுவிடுகிறேன் என்று சொல்லி ரோஷினியின் புடவையை தொடப்போனான். அதற்குள் ROSHNI வெடுக்கென்று அவனிடம் இருந்த ஜக்கை பிடுங்கி புடவையில் இருக்கும் கரையை கழுவினாள். கழுவிக்கொண்டு தன் மனதுக்குள், தன் அன்பான இனியவன் தானே, பரவாயில்லை, பிறகு அம்மாவிடம் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கலாம் இப்படி அவள் யோசனையில் இருக்க, அங்கு சோபா வந்து ROSHNI கையை பிடித்து இழுத்து கொண்டு போனாள். பின்னாலேயே யமுனா ரேவதியும் போனார்கள். அப்பொழுது ரோஷினியை சோபனா மிகவும் கடினமாக கண்டித்தாள். டேய் ROSHNI, உனக்கு எத்தனை தடவை சொன்னால் கேட்க மாட்டேங்கிற, அவன் பக்கத்திலேயே போய் நிற்கிற, அவன் வந்து உன்னுடைய புடவை மேலே கூல்ட்ரிங்க்ஸ் ஊற்றுற மாதிரி ஊற்றிருக்கான், அதை கழுவ வரான், நீ ஏன் வந்து சைலண்ட்டாக இருக்க, அம்மா திட்டுவாங்க ஆயா திட்டுவாங்கன்னு சொல்கிற, இதெல்லாம் நல்லா இருக்கா? நேற்றே உங்கள் அம்மா கிட்ட சொல்லலான்னு தான் நாங்கள் போனோம், ஆனால் உங்கள் அம்மா காதுலேயே விழல, நாங்கள் கூப்பிட்டது, ரொம்ப தூரத்தில் இருந்தாங்க, அவங்க போயிட்டாங்க. ஆனால் இனி நான் விட மாட்டேன் உன்னை, எப்படி இருந்தாலும் உன்னை மாட்டி தான் வைப்பேன் பாரு அப்படின்னு சொல்லி அவளை பயமுறுத்தினான். ஏ ROSHNI, ROSHNI அதற்கு சோப்னாவிடம், ஏய் வேணாடி, நீ சொல்லாதடி, எனக்கு இதெல்லாம் பயமாக இருக்குடி, நான் ஒரு தப்பு கூட பண்ணல. என்ன நீ தப்பு பண்ணலையா? இதை ரேவதியும் யமுனாவும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உஷா என்ற மாணவி அனைவரையும் பார்த்து, ஏய் வாங்கடி, நம்ம ஒரு ஹாய் சொல்லலாம் நம்ம பள்ளிக்கூடத்துக்கு, இதுதான் நம்ம கடைசி, நம்ம எங்கே இனிமேல் வரப்போகிறோம் இந்த ஸ்கூலுகளில், நமக்கு வந்து இப்போ எக்ஸாம் நடக்க போகுது, அது வேறு ஸ்கூலில் தான் எக்ஸாம் எழுத போகிறோம், அதோடு இங்கே வரமாட்டோம், அதனால் நம்மெல்லாம் ஒரு சேர்ந்து ஒரு ஹாய் போடலாம்னு சொல்லிட்டு, இது இப்பொழுது சோபனா இல்லாத காரணத்தினால் இதுதான் சமயம் என்று ROSHNI கோகுலின் பக்கத்தில் நின்று கொண்டு அனைவருடன் சேர்ந்து ஒரு ஹாய் போட்டாள் தன்னுடைய பள்ளிக்கூடத்திற்கு. அதுவும் பெரிய சவுண்டாக ஹாய் என்று சொல்லி அவர்கள் பாய் பாய் சொல்லிட்டு அவர்களுடைய பள்ளி பருவத்தை முடித்து கொள்கிறார்கள்.